Sairam. Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. SriManikPrabhuMaharaj வாழ்க்கை சரித்திரம் அத்தியாயம் 6. எங்கும் நிறைந்தவரே, நீர் யார்? எப்படிப்பட்டவர்? எதற்கு ஒப்பானவர்? எதையுமே நான் அறிந்திருக்கவில்லை. நீங்கள் எப்படிப்பட்டவராக இருப்பினும் நான் மனதில் வேறொன்றையும் வைத்திராமல் உண்மை தியானிப்பதையே விரும்புகிறேன். நாராயணியத்தில் தியான யோகம். குருவே, உன்னிடம் சரணடைந்தேன். தட்சிண காசி என்று அழைக்கப்படும் இடத்தில் பழம்பெருமை வாய்ந்த சிவனாலயம் ஒன்று உள்ளது. அதன் பெயர் மார்த்தாண்ட பைரவர். பல இடங்களில் இருந்தும் தூர தேசங்களில் இருந்தும் மக்கள் அங்கு வந்து வழிபடுவார்கள். அங்கு வரும் பக்தர்கள் சிவபெருமானை வணங்கிய பின் ஸ்ரீ மாணிக் பிரபுவையும் வணங்கி சென்று வருகின்றனர். அதற்கான காரணம் ஸ்ரீ மாணிக் பிரபு தத்தாத்ரேயரின் அவதாரமே என்ற செய்தி பரவலாக பரவி இருந்ததே. ஸ்ரீ தத்தாத்ரேயர் சிவன், விஷ்ணு, பிரம்மா என்பவர்களின் அவதாரமே என்பதினால் அவரை வந்து வணங்கினார்கள். இப்படி இருக்கும்போது அவருடைய ஆசிரமத்துக்கு அடிக்கடி வந்து சென்றவர்களில் வெங்கம்மா என்ற பெண்மணியும் உண்டு. நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவர் அவர். வணிகத் தொழில் செய்து வந்தார். தினமும் கோவிலுக்கு வந்து ஸ்ரீ மாணிக் பிரபுவை தியானித்தவாறு ஒரு மூலையில் அமர்ந்து கொள்வார். அவர் யார் என்பதையோ, தினமும் ஆலயத்திற்கு எதற்காக வருகிறார் என்றோ எவரும் கவனித்ததில்லை. தரிசனம் முடிந்ததும் அனைவரும் எழுந்து செல்லும் போது அந்த பெண்மணியும் எழுந்து சென்று விடுவார். யாரிடமும் பேசுவது இல்லை. ஸ்ரீ மாணிக் பிரபுவின் கடைக்கண் பார்வை அவர் மீது விழுந்தது. அனைவரும் சென்ற பின் அந்த பெண்மணியை அவர் அழைத்தார். அவளிடம் கேட்டார், அம்மணி, உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உள்ளன. நிறைய பிரார்த்தனையும் செய்துவிட்டாய். இனி உன் வீட்டிற்கு சென்று விடுவது தானே? அதை கேட்டதும் அந்த பெண்மணியின் கண்களில் நீர் வழிந்தது. அவள் கூறினாள், பிரபோ, எனக்கு வீடு, வாசல், உற்றார் உறவினர் என எவருமே கிடையாது. நான் உங்களுடைய பாத கமலத்தில் சரணடைந்து வாழ்நாள் முழுவதும் என் பொழுதை கழிப்பதையே பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். குருவே, நான் உங்களுடன் என்னை தந்துவிட்டேன். ஆகவே என்னை போகும்படி கூறாதீர்கள். தன்னலமற்று தனக்காக வாழாது முழுமையாக எவர் ஒருவர் தன்னை ஒரு குருவிற்கு அர்ப்பணிக்கின்றாரோ அவர்களையே உண்மையான சிஷ்யர்கள் என கருத வேண்டும்.
குரு ஒருவருக்கு சிஷ்யர் கிடைப்பது, சிஷ்யனுக்கு குரு கிடைப்பது என்பதை எதிர்பார்த்து ஒற்றையடி பாதையில் வருபவர்களே அதிகம். கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறினார், ஆயிரக்கணக்கான மக்களில் ஒரு சிலரே மனதை நிலைப்படுத்தி குறிப்பிட்ட இலக்கை அடைய மன உறுதியுடன் தியானத்தை கற்கிறார்கள். அந்த பலரில் ஒரு பகுதியினர் மட்டுமே சத்தியமான உண்மையை தேடி என்னுடன் வருகிறார்கள். நானோ அந்த ஒரு சிறு பகுதியினரிடத்தில் ஒருவனையோ அல்லது இருவரையோ நன்கு கவனித்த பின் எவன் முற்றிலும் திறமைசாலியோ அவர்களை மட்டுமே என்னுடையவனாக ஏற்கின்றேன். வெங்கம்மாவும் அப்படித்தான் ஸ்ரீ மாணிக் பிரபுவினால் பரிசிக்கப்பட்டு ஏற்கப்பட்டாள். இயற்கையிலேயே உடம்பில் ஊறியிருந்த பக்தி பிரவாகத்தினால் மனதை ஒருநிலைப்படுத்தி பக்குவப்படுத்தி குரு சேவைக்கு தன்னை அர்ப்பணித்துள்ளாள். குரு சேவை செய்பவர்களையே குரு தன்னுடைய சிஷ்யர்களாக ஏற்பார்கள். அதனால்தான் மனப்பக்குவம் முழுமையாக பெற்று தன்னிடம் சரணடைந்த வெங்கம்மாவை தன்னுடைய சிஷ்யராக ஏற்று தனக்கு எப்படி பணிவிடை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவளை தன்னுடைய தாயாரிடமே அனுப்பி வைத்தார் பிரபு. அவள் அந்த கடமைகளை நன்கு புரிந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற பின்னரே அவள் சாதாரண மனுஷி அல்ல, தெய்வ சொரூபம் என்பதை உலகிற்கு காட்டினார். அவளிடம் கூறினார், என்னுள் உன்னை நிலைப்படுத்தி என்னையே தியானித்தவாறு இரு, எனக்கே பணி செய். என்னுள்ளே உன்னுடைய முழு மனதையும் ஐக்கியப்படுத்தி தியானித்துக் கொண்டிருந்தால் உனக்கு ஏது துன்பம்? அன்று முதல் அவள் அவருக்கு பரமசிஷ்யை ஆகிவிட்டாள். சில நாட்கள் அவருக்கு தானே முழு பணிவிடையையும் செய்தாள். ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீ மாணிக் பிரபு அவளை அழைத்தார். அவளிடம் கூறினார், உன் இளமையை வீணடித்துக் கொண்டு இனியும் நீ இங்கு இருக்க வேண்டாம். எனக்கு இங்கு வேலை செய்ய நிறைய ஆட்கள் உள்ளனர். நீ செய்த சேவை போதும். அது எனக்கு ஆத்ம திருப்தி அளிக்கின்றது. ஆகவே ஊருக்கு கிளம்பி சென்று உற்றார் உறவினர்களுடன் சேர்ந்து வாழ துவங்கு. அதற்கு வெங்கம்மா கூறினாள், பிரபு, நான் திடமான முடிவுடன் நன்கு யோசனை செய்த பின்னர்தான் இந்த சேவையை விரும்பி ஏற்றேன். என் தாய் தந்தை உறவினர் என அனைவரையும் மறந்துவிட்டு வந்துதான் இங்கு உங்களிடம் சரணடைந்தேன் பிரபு என்று கூறினாள். ஆகவே இங்கு தொடர்ந்து உங்களுக்கு பணிவிடை செய்ய அருள் புரிய வேண்டும் என்று கூறினாள். ஸ்ரீ மாணிக் பிரபு அவள் கூறிய பதிலை கேட்டு வியப்படையவில்லை. அவள் அமைந்து தன் மீதான பக்தியில் எத்தனை ஆழமாக உள்ளது என்பதை உலகத்துக்கு தெரிவிக்கவே அப்படி ஒரு நாடகத்தை ஆடினார் ஸ்ரீ மாணிக் பிரபு.
ஸ்ரீ பாகவதத்தில் குந்தி செய்யும் ஸ்துதியை குறித்து இப்படி கூறுவார்கள். அவள் செய்யும் ஸ்துதி, ஹே அந்தம காரண நியத்தாவே, யதுபதியே, எல்லாவற்றுக்கும் அந்தராத்மாவாக இருப்பவரே, சரீரமாக அனைத்தையும் தாங்கி நிற்பவரே, எப்படி கங்கை நதியானது அனைத்து தடங்களையும் பொருட்படுத்தாமல் தனது பிரவாகத்தை கடலில் சென்று சமர்ப்பிக்கின்றதோ அதுபோலவே எனது பிரீதியான உன்னை அடையாது வேறிடம் செல்ல முடியாது. உன்னிடமே என்றும் நிலை கொண்டு இருக்க எனக்கு மனதை கொடு. இப்படிப்பட்ட மனநிலையில்தான் வெங்கம்மாவுக்கும் இருந்தது. பிரபுவிற்கு பணிவிடை செய்ய அவள் தீர்மானமாக முடிவு செய்ததும் தன்னிடம் இருந்த ஆடை ஆபரணங்கள் சொகுசு பொருட்கள் என அனைத்தையும் தன்னுடைய வீட்டாரிடம் தந்துவிட்டு வந்து குருவிற்கு பணிவிடை செய்து வரலானாள். 1865ஆம் ஆண்டு ஒரு நாள் அவளுக்கு புரிந்தது தனக்கு முடிவு காலம் வந்துவிட்டது என்பது. இரவு முழுவதும் பகவானை நினைத்து ஆடினாள், பாடினாள், பஜனை செய்தாள். மனம் அழுக்கும் வரையில் பாடினாள். மறுநாள் காலை இறைவன் பாதத்தை அடைந்தாள்.
அங்கேயே ஒரு சமாதி கட்டி எழுப்பிய பின் ஒவ்வொரு வருடமும் அவள் பெயரால் நவராத்திரி பண்டிகை கொண்டாட ஏற்பாடு செய்தார் ஸ்ரீ மாணிக் பிரபு. இங்கு முடித்து அடுத்த அத்தியாயத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ மாணிக் பிரபு மகராஜ் கி ஜெய்.